காலைதோறும் தேவனின் வார்த்தை. எசேக்கியேல் பனிரெண்டு இருபத்தி எட்டு. ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல் என்றார். அன்பானவர்களே, தேவன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தாமதமாக நடக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தைகள் தாமதிப்பதில்லை, அவைகள் சீக்கிரத்தில் நிறைவேறும். நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கை தோற்று போவதில்லை. அவைகள் நிறைவேறும் நாட்கள் வந்துவிட்டது. விசுவாசத்துடன் பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்பான தேவனே, உம்முடைய வார்த்தைகள் எதற்காய் வெளிப்பட்டதோ அவைகள் நிச்சயம் நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறோம். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் அனைவரின் வாக்குத்தத்தங்கள் தாமதிக்காமல் நிறைவேறப் போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.